போர்வையை எப்படி மடிச்சு வைக்கிறதுன்னு குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. வேற வழியே கிடையாது, சொல்லி கொடுத்தாகணும். வேணா ஸ்கூல்ல ஒரு பிராக்டிக்கல் கிளாஸ் வைக்கலாம். ஒரு பெட்ஷீட் கொண்டு வர வேண்டியது, அதை எப்படி மடிக்கிறதுன்னு குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. 4 தடவை குழந்தை பண்ணட்டும். வீட்டுக்கு போய் மறக்காம அப்படியே தூக்கி போட்டுட்டு போற அப்பா முன்னால, இருங்கப்பா நான் மடிச்சு கொடுக்குறேன், எங்க டீச்சர் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லட்டும். படுக்கையை மடிக்கிறதோ, தலகாணிக்கு உர போடுறதோ, இல்ல அது மேல இருக்கக்கூடிய பெட்ஷீட்டை மாத்துறதோ தெரியாம குழந்தைங்க வளர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லதே இல்லை, குப்பைமேடு மாதிரி இருக்கும். தவிர்க்க வேண்டிய சில வரிகள்னு வீட்டுல இருக்கு. ஆண் குழந்தைகளை பெற்ற அம்மாக்களும் அப்பாக்களும் நீ ஆம்பளடா அப்படிங்கிற வார்த்தையை வீட்டுல தாத்தா பாட்டி சொன்னா கூட தவிர்க்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம். 2022. எப்படி இளவரசிகளை வளர்க்காதீர்கள் அப்படின்னு நான் சொன்னேனோ, இளவரசர்களை வளர்க்காதீர்கள்னு சொன்னேனோ, அதே மாதிரி இந்த வரிகள் எல்லாம் புரையோடி போய் வருஷங்கள் ஆயிடுச்சு. நீ ஆம்பளடா, மடிச்சு வைக்கணும் அப்படின்னா கவலைப்படாத, விட்டுட்டு போ, உனக்குன்னு ஒருத்தி வருவா இல்ல, வரமாட்டாப்பா. கண்டிப்பா வந்தாலும் இதை மடிக்கிறதுக்காகலாம் யாரும் வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க, கிடையாது. ஆண் குழந்தை ஆனாலும் பெண் குழந்தை ஆனாலும் தன்னுடைய தேவைகளை தான் தீர்க்கிறதுக்கு அதுக்கு தெரியணும். அப்ப அப்பா பெட்ஷீட்டை மடிச்சு வைக்கிறாருன்னா பையன் மடிச்சு வைப்பான். அம்மா ஓடி வந்து நீங்க எங்க பண்றீங்க, பொம்பளைங்க வேலைன்னு சொல்லாதீங்க. பொம்பளைங்க வேலை ஆம்பளைங்க வேலைன்னு எதுவும் கிடையாது. இறங்கி வந்தாச்சு நம்ம களத்துக்குள்ள. பெற்றோர் should be, இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன், ரோல் மாடல்ஸா இருங்க அப்படின்னு சொன்னதுக்கு இதுதான் மிகப்பெரிய விஷயம். Teach your children how to save money. பணத்தை சேமிக்கிறத பத்தி கண்டிப்பா சொல்லி கொடுத்தே ஆகணும். உண்டி அல்ல வரவங்க கொடுத்துட்டு போற காசை போடுறது அல்ல, சொந்தக்காரங்க கொடுக்கிற காசை போடுறது அல்ல. என்கிட்ட தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரசு பள்ளி, எய்டட் ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல 2000 பெண் குழந்தைகளுக்கு மேல ஹையர் செகண்டரியிலே இருக்காங்க. அந்த ஸ்கூலுக்கு பேண்டமிக்கு முன்னாலேயும் போயிருக்கேன், பேண்டமிக்கு அப்புறமும் போயிருக்கேன். பேண்டமிக்கு முன்னால போகும்போது ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தை எழுந்திருச்சு நின்று, வாழ்க்கையில உன் கனவு என்ன அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் அவ சொன்ன பதில், I should become the prime minister. Prime minister ஆகணும். நான் எந்த கட்சியிலையும் சேர சொல்லலை, எதையும் சார சொல்லலை, ஓகே அப்படின்னு வந்தாச்சு. இப்போ she is now in her 12th ஸ்டாண்டர்டுக்கு வந்தாச்சு. 10th முடிச்சு 11th முடிச்சு 12th வந்தாச்சு. அவ 8th கூட இல்லை, அப்போ 9th standard, 12th வந்தாச்சு. இப்போ போன போது ஆகஸ்ட்ல போயிருந்தேன், மறுபடியும் அதே குழந்தை தான் எழுந்திருச்சு நின்னா, மேம் என்னடா உன்னுடைய desire? Dream, I should become the prime minister. அவ சொல்றதுக்கு முன்னால எல்லாரையும் பார்த்து சொன்னாங்க, நான் சொன்ன உடனே எல்லாரும் சிரிக்காதீங்க. ஏமா சிரிக்க போறாங்க, எப்ப பாரு சிரிக்கிறாங்க மேடம், நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொன்ன போது இப்ப நான் அந்த குழந்தைகிட்ட சொன்னேன், பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை.
பொது நிதியை எப்படி பயன்படுத்தணுங்கிற புரிதல் இல்லாத நபர்கள் கிட்ட நாட்டை கொடுக்க முடியாது நாம. அதனால வீட்டுக்கு போ, அப்பா சம்பாதிக்கிறாரு அம்மா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா 17 வயசு ஆயிடுச்சு இல்லையா, பக்கத்துல உட்காந்து சொல்லு, அடுத்த 3 மாசத்துக்கு நான் பட்ஜெட் போடுறேன் அப்படின்னு சொல்லு. அந்த நீ பட்ஜெட் போடுற வயசாச்சு, இங்க அக்கௌண்டன்சி அது இதுன்னு படிச்சுட்டு இருக்கோம், கண்டிப்பா ஃபைனான்சியல் லிட்ரஸி வரணும். பட்ஜெட் போடுறேன்னு சொல்லு. வீடு கடன் வாங்கி கட்டியிருந்தாங்கன்னா அதுக்கு இஎம்ஐ எவ்வளோன்னு பாரு, பள்ளிக்கூடத்துக்கு எவ்வளவு கட்டணும்னு பாரு, நீ ஸ்கூல் பஸ்ல போறேன்னா பஸ்ஸுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு பாரு, தம்பிக்கு எவ்வளவு ஃபீஸ் அப்படின்னு பாரு, திடீர்னு வந்து தங்கக்கூடிய விருந்தாளிகளுக்கு எவ்வளவு செலவாகும்னு பாரு, நோயே விருந்தா வந்துச்சுன்னா நோய்க்கு எவ்வளவு செலவழிக்கணும் அப்படின்னு பாரு, இல்ல கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னா அதற்கு சீர் மொய் அது எவ்வளவு வைக்கணும்னு பாரு, விழாக்கள் வந்ததுன்னா எவ்வளவு செலவாகணும்னு பாரு, தீபாவளி முதல் நாளே 3ஆம் தேதியே வந்துருச்சு அப்படின்னா மாசம் பூரா பிரச்சனையா இருக்கும், 29ஆம் தேதி வந்துச்சுன்னா அடுத்த மாசம் பூரா பிரச்சனையாக இருக்கும். அப்போ இதெல்லாம் பாரு, மாசத்துக்கு 4 பேர் உள்ள குடும்பத்திற்கு என்ன பொருட்கள் எவ்வளவு வாங்கணும் அப்படின்னு பாரு. கடுகுனா 1 கிலோன்னு சொல்லி பழகாத, அரிசினா ஆகாயத்துல காய்க்கும்னு சொல்லாத, அமைதியா உட்காந்து பட்ஜெட் போடு. 3 மாசம் 4 மாசம் வெற்றிகரமா போட்டு கொஞ்சம் பணத்தையும் உன்னால சேர்த்து வைக்க முடியுமே. ஆனால் கண்டிப்பாக இந்த கனவு, பிரைம் மினிஸ்டர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும், இந்த கனவு மெய்ப்படுறதுக்கான தகுதி உனக்கு வந்துடும். மனிதனுடைய மிக அற்புதமான கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் 3 வயசு 4 வயசு ஆகும் பொழுது அம்மா கையை அப்பா கையை பிடிச்சுக்கிட்டு வீடு மட்டுமே உலகம்னு நினைச்சிட்டு இருந்த குழந்தைய வலுக்கட்டாயமாக இன்னொரு உலகத்தை காமிச்சு பக்கத்துல இருக்கிறவங்களோட பகிர்ந்து கொள்றதுனா என்ன, பொறுத்து போறதுனா என்ன, பொறுப்புகளை எடுத்துக்கிறதுனா என்ன, புரிதல்னா என்ன, பொறுமைனா என்ன, காத்திருக்கிறதுனா என்ன அப்படிங்கிறது வீட்டுல சொல்லி கொடுக்க முடியாது. அப்படிங்கிறதுனால வீட்டுல இளவரசனும் இளவரசியுமாகவே வளர்க்கப்படுறதுனால பள்ளிக்கூடத்துலயாவது ஒரு குழந்தைய பேர் சொல்லி கூப்பிட்டு அந்த பேருக்குரிய மரியாதை மட்டும் கொடுத்து ஒரு இடத்துல உட்காருனா உட்கார வச்சு, எழுதுனா எழுத வச்சு, படினா படிக்க வைக்கிறாங்க. நிரந்தரமா வீட்டுக்குள்ளேயே குழந்தைங்க தங்கிடுச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக சமுதாயத்துல நீங்களும் நானும் இறங்கி நடக்க முடியாது. அதனால இனி ஒத்துக்கலாம், என்ன நம்மால காப்பாற்ற முடியாது. 2 மணி நேரம் குழந்தைங்க சாயங்காலம் ஸ்கூல் பஸ்ல வந்தோடனே ஓடி போய் கட்டி பிடிச்சு கொண்டு வந்து டிஃபன் பாக்ஸை திறந்து வாட்ஸ்அப் குரூப்ல இன்னைக்கு என்ன அசைன்மெண்ட்னு கேட்டு வாங்கி எல்லாம் பண்ண நம்மளால முடியும். 24 மணி நேரமும் குழந்தைங்களை பார்க்க முடியாது. இந்த 2 வருஷம் சொல்லி கொடுத்த பாடம் ரொம்ப அழகான பாடம் இல்ல? அதனால இது ஷேர்டு ரெஸ்பான்சிபிலிட்டி, டீச்சர்ஸ்க்காகட்டும் ஸ்டூடெண்ட்ஸுக்காகட்டும் பெற்றோருக்காகட்டும் மிக அழகான ஒரு முக்கோணம். இந்த முக்கோணத்துல எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. 3 கோணங்களும் கை கோர்த்து கொண்டிருந்தால் தான் முக்கோணம்.
அப்ப 3 பேரும் கை கோத்துக்கும். அதனால பேரண்ட்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, சில்ட்ரன் இருக்காங்க. இதற்கு அடுத்ததுக்குள்ள போறேன் நான். Communicate, communicate, communicate. மீண்டும் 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 குழந்தைகிட்ட வாயால சொல்றதை சொல்லல, கம்யூனிகேட் டு your child. எப்படியாவது உள்ளத்தில் இருப்பதை குழந்தைக்கு போகணும். நீங்க பார்த்திருப்பீங்க, மேடையில எல்லாரும் உட்காந்துருப்போம். உங்க குழந்தைங்க 11th 12th படிக்கிற குழந்தைங்க, அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து மெமெண்டோ கொடு, பொன்னாடை கொடு, இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்க சொல்லும் பொழுது பின்னால பாத்தீங்கன்னா உங்க ஹெச்எம் கொஞ்சம் இப்படி பின்னால போவாங்க, கண் மட்டும் அந்த பக்கம் போகும். வீட்டுல நீங்க சொல்லி சொல்லி புரியாததை வெறும் கண்ஜாடையில உங்க குழந்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்கும். The teacher is communicating. பேசல, சொல்லக்கூட இல்லை. அதே மாதிரி இங்க உட்காந்து யாராவது பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது, அந்த குழந்தைக்கு மட்டும் புரியற மாதிரி ஒற்றை விரல் உதட்டு பக்கம் போயிட்டு அது உதட்டுல வச்சு இப்படின்னு பண்ணாங்களா இல்ல உதட்டு மேல இருக்கக்கூடிய வேர்வையை வழிச்சாங்களா அப்படின்னு தெரியாது. ஆனா குழந்தைக்கு தெரியும், டீச்சருக்கு தெரியும், இதுதான் பிஹேவியர் அப்படின்னு. பெற்றோரால முடியாத மிகப்பெரிய பொறுப்பை பெற்றோரை விட ஒரு குழந்தையை காப்பாற்ற முடியல, 2 குழந்தையை பார்த்துக்க முடியலன்னு இருக்கக்கூடிய நம்ம வீட்டுல 40 குழந்தைங்களையும் 50 குழந்தைங்களையும் ஒரு ஆசிரியர் பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணினோம் கொரோனா நேரத்துல? எனக்கு இந்த கொரோனா டயத்துல ரொம்ப ரொம்ப தமாஷா இருந்த விஷயம் என்ன தெரியுமா? அந்த டீச்சர் பாவம் இருக்கிற ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு இல்லாத ஒரு அஃப்கோர்ஸ் லேப்டாப்பை பையன்கிட்டயோ பொண்ணுகிட்டயோ கடன் வாங்கி உட்காந்து பாடம் எடுக்கும்போது ஆடியோவையும் கட் பண்ணியிருப்பீங்க, வீடியோவையும் கட் பண்ணியிருக்கீங்க. அப்ப எழுந்திருச்சு அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டிட்டு இருந்தீங்க. அது அப்படின்னு சொல்லிட்டு சோறு திங்க அப்பா உட்காந்து ஒரு சிலபஸ்னா என்னன்னு நமக்கு தெரியாது, 6ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய சிலபஸ் எப்படி இருக்கும் தெரியாது. நம்ம இன்ஜினியரிங் கிராஜுவேட்டா இருக்கலாம், மாஸ்டர்ஸ் டிகிரி வாங்கின நபராக இருக்கலாம், கண்டிப்பாக ஒரு பெரிய ஐடி கம்பெனியில ப்ராஜெக்ட் ஹெட்டா கூட இருக்கலாம். ஆனா நம்மால என்ன சொல்லிக் கொடுக்க முடியாதோ அது ஒரு ஆசிரியர் அங்க நின்று சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு மிகப்பெரிய வணக்கம் சொல்லணுமே தவிர விமர்சிக்க கூடாது. என்னடா அவன் டீச்சர் இப்படி எல்லாம் சொல்றாங்க, என்ன? எங்கிட்ட ஒரு ஆசிரியர் வருத்தப்பட்டாங்க, மேடம் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நான் போகும்போது 5th ஸ்டாண்டர்ட்ல ஒரு பையன் எழுந்திருச்சு, இதெல்லாம் எங்க அப்பா எனக்கு நேத்தே சொல்லி கொடுத்துட்டாரு, உங்களோட நல்லாவே சொல்லி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றான். மற்ற குழந்தைங்கள்லாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க, நான் என்ன பண்ணட்டும் மேடம் அப்படின்னு கேட்ட போது இங்க இருக்கிற டீச்சர்ஸ்க்கும் அதே ஆலோசனை தான். என்ன பண்ணணும், எல்லாரும் அந்த குழந்தைக்காக ஒரு தடவை கைத்தட்டுங்கடா அப்படின்னு ஹோல் கிளாஸையும் வச்சு அவனுக்கு கிடைக்கும்னு அவன் எதிர்பார்க்கக்கூடிய மரியாதையை மறக்காம கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அப்பா தரோவா சொல்லி கொடுத்தாரா, தரோவா சொல்லி கொடுத்தாரு, வாடா நீயும் நானும் சேர்ந்து ஒன்னா இந்த கிளாஸுக்கு கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி go in for combined teaching. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும் தெரியுமா? ஒரு நபருக்கு அப்பா சொல்லி கொடுத்தது வேறு, 40 குழந்தைகளுக்கு ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுப்பது வேறு.
அப்பா ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது சாக்லேட் கொடுக்கலாம், மிரட்டலாம், அடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா அந்த குழந்தை வகுப்புல வந்து உட்காரும் பொழுது எங்க அப்பா எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது அதற்கு புரியாமல் போகக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளவே வீட்டில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அப்பாக்கள் இல்லாத குழந்தைகளுக்கும் வகுப்பில் ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தாக வேண்டும். ஒரு நபருக்கு சொல்லிக் கொடுப்பது வேறு, 40 பேருக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருப்பது என்பது வேறு. ஆசிரியர்கிட்ட அதான் சொன்னேன், மேடம் தயவு செஞ்சு அந்த குழந்தைய கூப்பிடுங்க, பாராட்டுங்க, டீம் டீச்சிங் அப்படின்னு ஒண்ணு போடுங்க. எந்த காரணம் கொண்டும் பெற்றோர்கிட்ட நான் கேட்கக்கூடிய விண்ணப்பம், உங்களுக்கு ஆசிரியர் மேல குறை இருந்தால், பள்ளிக்கூடத்தின் மேல ஏதோ மன வருத்தம் இருந்தா கிளம்பி வாங்க, 1 to 1 have a talk, அவங்க கிட்ட பேசுங்க. எந்த காரணம் கொண்டும் வீட்டில் ஆசிரியர்களை விமர்சிக்காதீர்கள். இப்படி விமர்சிக்க போகத்தான், I'm sorry, பாட்டுகள் கூட வந்தாச்சு, பாட்டுகள் கூட வந்தாச்சு, வாத்தி கமிங் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க எல்லாம் ஆடுறாங்க பாடுறாங்க. பெரிய வருத்தம் எனக்கு அப்பவாதான் இருந்தது. ஆசிரியரா இருக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? 50 குழந்தைங்களுக்கு விடாம பேசிச்சே இருக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? 50 நிமிஷம் பேசணும்னா எத்தனை நிமிஷம் தயார் பண்ணணும்னு தெரியுமா? இது எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. விமர்சனங்கள் விடைகள் அல்ல. Criticism is not solution. If you have anything against the teachers, please come and express this to the teacher. குழந்தையுடைய காம்போசிஷன் நோட் புக்ல இங்க ஒரு எஸ்ஸுக்கு அவங்க சரி பண்ணல, அவங்க ஒரு டிக் போடல அப்படின்னு 5ஆம் வகுப்பு வரை ஆவேசமாக பார்க்கக்கூடிய பெற்றோர் 6, 7, 8ஆம் வகுப்பு வரும்போது எங்க காணாம போவாங்கன்னு தெரியாது. அப்புறம் 9, 10க்கு வந்துருவாங்க மறுபடியும். கமான், பி கன்சிஸ்டன்ட் அப்படின்னா கன்சிஸ்டன்டா இருக்கணும். அப்ப என்ன நினைக்கணும், நாம பிரச்சனை இருந்தா அவங்க கிட்ட பேசி தீர்த்து. பர்சனல் டியூஷன் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள் அந்த குழந்தைங்க எல்லாம் நாளைக்கு சமுதாயத்துல இறக்கி விட்டா என்ன பண்றதுன்னு கூட தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஒன்னா சேர்ந்து களம் இறங்குறோம். So communicate to your child. அடுத்தது, பள்ளிக்கூடம் சொல்லி கொடுக்காத, ஆனா பள்ளிக்கூடம் சொல்லி கொடுத்தே ஆக வேண்டிய, நீங்களும் வீட்டுல சொல்லிக் கொடுக்க வேண்டிய சில சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. ஒண்ணு, வரி கட்டுறதை பத்தி குழந்தைகிட்ட பேசுங்க. மேம் என்ன மேம் இருந்திருந்தாப்புல எதையோ பத்தி பேசுறீங்க. Talk to your children about paying tax. நான் சொல்றது என்னன்னு புரியுதா? வரி கட்டுவது என்பது எதற்காக, என்ன பயனுக்காக? அப்பாவுடைய சம்பளத்திலிருந்தும் அம்மாவுடைய சம்பளத்திலிருந்தும் ஒரு குறிப்பிட்ட தொகை நாட்டுக்கு திரும்பி எதற்காக செல்கிறது? அது திரும்பி போய் எந்த உருவத்தில் திரும்பி ஒரு சாலையாகவோ ஒரு ஸ்காலர்ஷிப்பாகவோ திரும்பி வரும் அப்படின்னு ஒரு குழந்தைகிட்ட சொல்லுங்க. அதை விட்டுட்டு போட்டாங்களா வரி, என்னப்பா இது? நம்மளுடைய விமர்சனங்கள் நம்ம வயது உள்ளவர்களோட வச்சுக்கலாம், குழந்தை முன்னால கிடையாது. குழந்தைக்கு இது என்னன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது சாலை விதிகளையும் பொது விதிகளையும் குழந்தை மதிக்காமல் போகும்போது நாடு ரொம்ப கஷ்டப்படும். சரி, சாதாரணமா மேம் என் குழந்தைங்களுக்கு டாக்ஸ்னா என்னன்னே தெரியாது. சென்ட்ரல் ஸ்கூல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த சென்ட்ரல் ஸ்கூல்ல அவங்களுடைய சிலபஸ்ல பாத்தீங்க அப்படின்னா 10th ஸ்டாண்டர்ட்ல they gave ஒரு கணக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு ஆளுக்கு எவ்வளவு சம்பளம் ஒரு நபருக்கு, அதுல எவ்வளவு வீட்டுக்கான இது கட்டுறாரு, இஎம்ஐ கட்டுறாரு, எங்கெங்க சேர்க்கிறாரு எல்லாம் போட்டுட்டு அவருடைய இன்கம் டேக்ஸை கால்குலேட் பண்ணு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். மிக பிராக்டிக்கலான ஒன்று. அப்போ வரியை பற்றி ஆரோக்கியமாக பேசுங்க. அசோகர் சாலை கட்டினார், வீதிகள் சமைத்தார், மரங்கள் நட்டார், குளங்கள் வெட்டினார் அப்படின்னு குழந்தை படிக்கும்போது அதுக்கு ஒன்று புரியணும். கட்டப்பட்ட சுங்கம் வரி, அந்த வரி தான் இதுவாக திரும்பி வருகிறது. சந்தோஷமா பேசுங்க அதை பத்தி. அப்போ ஒவ்வொரு தடவை டோல்கேட் முன்னால நீங்க நிற்கும் பொழுதும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் குழந்தைகிட்டேருந்து வராது. That's number 1. அடுத்ததுக்குள்ள போகலாம். சொல்லிக் கொடுக்காத விஷயம், பள்ளிக்கூடத்துல இந்த குரூப்ஸ் ஒன்று இல்லாததுனால படுத்து தூங்கி எழுந்த பின்பு மறக்காம போர்வையை எப்படி மடிச்சு வைக்கிறதுன்னு குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. வேற வழியே கிடையாது, சொல்லி கொடுத்தாகணும். வேணா ஸ்கூல்ல ஒரு பிராக்டிக்கல் கிளாஸ் வைக்கலாம். ஒரு பெட்ஷீட் கொண்டு வர வேண்டியது, அதை எப்படி மடிக்கிறதுன்னு குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. 4 தடவை குழந்தை பண்ணட்டும். வீட்டுக்கு போய் மறக்காம அப்படியே தூக்கி போட்டுட்டு போற அப்பா முன்னால இருங்கப்பா நான் மடிச்சு கொடுக்குறேன், எங்க டீச்சர் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லட்டும். படுக்கையை மடிக்கிறதோ, தலகாணிக்கு உர போடுறதோ, இல்ல அது மேல இருக்கக்கூடிய பெட்ஷீட்டை மாத்துறதோ தெரியாம குழந்தைங்க வளர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லதே இல்லை, குப்பைமேடு மாதிரி இருக்கும். தவிர்க்க வேண்டிய சில வரிகள்னு வீட்டுல இருக்கு. ஆண் குழந்தைகளை பெற்ற அம்மாக்களும் அப்பாக்களும் நீ ஆம்பளடா அப்படிங்கிற வார்த்தையை வீட்டுல தாத்தா பாட்டி சொன்னா கூட தவிர்க்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம். 2022. எப்படி இளவரசிகளை வளர்க்காதீர்கள் அப்படின்னு நான் சொன்னேனோ, இளவரசர்களை வளர்க்காதீர்கள்னு சொன்னேனோ, அதே மாதிரி இந்த வரிகள் எல்லாம் புரையோடி போய் வருஷங்கள் ஆயிடுச்சு. நீ ஆம்பளடா மடிச்சு வைக்கணும் அப்படின்னா கவலைப்படாத, விட்டுட்டு போ, உனக்குன்னு ஒருத்தி வருவா இல்ல, வரமாட்டாப்பா. கண்டிப்பா வந்தாலும் இது மடிக்கிறதுக்காகலாம் யாரும் வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க, கிடையாது. ஆண் குழந்தை ஆனாலும் பெண் குழந்தை ஆனாலும் தன்னுடைய தேவைகளை தான் தீர்க்கிறதுக்கு அதுக்கு தெரியணும். அப்ப அப்பா பெட்ஷீட்டை மடிச்சு வைக்கிறாருன்னா பையன் மடிச்சு வைப்பான். அம்மா ஓடி வந்து நீங்க எங்க பண்றீங்க, பொம்பளைங்க வேலைன்னு சொல்லாதீங்க. பொம்பளைங்க வேலை ஆம்பளைங்க வேலைன்னு எதுவும் கிடையாது. இறங்கி வந்தாச்சு நம்ம களத்துக்குள்ள. பெற்றோர் should be, இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன், ரோல் மாடல்ஸா இருங்க அப்படின்னு சொன்னதுக்கு இதுதான் மிகப்பெரிய விஷயம். Teach your children how to save money. பணத்தை சேமிக்கிறத பத்தி கண்டிப்பா சொல்லி கொடுத்தே ஆகணும். உண்டியல்ல வரவங்க கொடுத்துட்டு போற காசை போடுறது அல்ல, சொந்தக்காரங்க கொடுக்கிற காசை போடுறது அல்ல. என்கிட்ட தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரசு பள்ளி, எய்டட் ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல 2000 பெண் குழந்தைகளுக்கு மேல ஹையர் செகண்டரியிலேயே இருக்காங்க. அந்த ஸ்கூலுக்கு பேண்டமிக்கு முன்னாலேயும் போயிருக்கேன், பேண்டமிக்கு அப்புறமும் போயிருக்கேன். பேண்டமிக்கு முன்னால போகும்போது ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தை எழுந்திருச்சு நின்று, வாழ்க்கையில உன் கனவு என்ன அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் அவ சொன்ன பதில், I should become the prime minister.
பிரைம் மினிஸ்டர் ஆகணும். நான் எந்த கட்சியிலையும் சேர சொல்லலை, எதையும் சார சொல்லலை, ஓகே அப்படின்னு வந்தாச்சு. இப்போ she is now in her 12th ஸ்டாண்டர்டுக்கு வந்தாச்சு. 10th முடிச்சு 11th முடிச்சு 12th வந்தாச்சு. அவன் 8th கூட இல்லை, அப்போ 9th standard 12th வந்தாச்சு. இப்போ போன போது ஆகஸ்ட்ல போயிருந்தேன். மறுபடியும் அதே குழந்தை தான் எழுந்திருச்சு நின்னா, மேம் என்னடா உன்னுடைய desire dream, I should become the prime minister. அவ சொல்றதுக்கு முன்னால எல்லாரையும் பார்த்து சொன்னாங்க. நான் சொன்ன உடனே எல்லாரும் சிரிக்காதீங்க. ஏமா சிரிக்க போறாங்க, எப்ப பாரு சிரிக்கிறாங்க மேடம், நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொன்ன போது இப்ப நான் அந்த குழந்தைகிட்ட சொன்னேன், பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. பொது நிதியை எப்படி பயன்படுத்தணுங்கிற புரிதல் இல்லாத நபர்கள் கிட்ட நாட்டை கொடுக்க முடியாது நாம. அதனால வீட்டுக்கு போ, அப்பா சம்பாதிக்கிறாரு அம்மா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா 17 வயசு ஆயிடுச்சு இல்லையா, பக்கத்துல உட்காந்து சொல்லு, அடுத்த 3 மாசத்துக்கு நான் பட்ஜெட் போடுறேன் அப்படின்னு சொல்லு. அந்த பட்ஜெட் போடுற வயசாச்சு. இங்க அக்கௌண்டன்சி அது இதுன்னு படிச்சுட்டு இருக்கோம், கண்டிப்பா ஃபைனான்சியல் லிட்ரஸி வரணும். பட்ஜெட் போடுறேன்னு சொல்லு. வீடு கடன் வாங்கி கட்டியிருந்தாங்கன்னா அதுக்கு EMI எவ்வளோன்னு பாரு, பள்ளிக்கூடத்துக்கு எவ்வளோ கட்டணும்னு பாரு, நீ ஸ்கூல் பஸ்ல போறேன்னா பஸ்ஸுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு பாரு, தம்பிக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு பாரு, திடீர்னு வந்து தங்கக்கூடிய விருந்தாளிகளுக்கு எவ்வளோ செலவாகும்னு பாரு, நோயே விருந்தா வந்துச்சுன்னா நோய்க்கு எவ்வளவு செலவழிக்கணும் அப்படின்னு பாரு, இல்ல கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னா அதற்கு சீர் மொய் அது எவ்வளவு வைக்கணும்னு பாரு, விழாக்கள் வந்ததுன்னா எவ்வளவு செலவாகணும்னு பாரு, தீபாவளி முதல் நாளே 3ஆம் தேதியே வந்துருச்சு அப்படின்னா மாசம் பூரா பிரச்சனையா இருக்கும், 29ஆம் தேதி வந்துச்சுன்னா அடுத்த மாசம் பூரா பிரச்சனையாக இருக்கும். அப்போ இதெல்லாம் பாரு, மாசத்துக்கு 4 பேர் உள்ள குடும்பத்திற்கு என்ன பொருட்கள் எவ்வளவு வாங்கணும் அப்படின்னு பாரு. கடுகுனா 1 கிலோன்னு சொல்லி பழகாத, அரிசினா ஆகாயத்துல காய்க்கும்னு சொல்லாத, அமைதியா உட்காந்து பட்ஜெட் போடு. 3 மாசம் 4 மாசம் வெற்றிகரமா போட்டு கொஞ்சம் பணத்தையும் உன்னால சேர்த்து வைக்க முடியுமே. ஆனால் கண்டிப்பாக இந்த கனவு, பிரைம் மினிஸ்டர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும், இந்த கனவு மெய்ப்படுறதுக்கான தகுதி உனக்கு வந்துடும் அப்படின்னு சொன்ன. இதுதான் உங்க குழந்தைங்களுக்கும். Teachers give this assignment. தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. சும்மா அப்பா செலவழிக்கிறாரு அம்மா செலவழிக்கிறாங்கிறதுக்கு அல்ல. குழந்தைங்களுக்கு வலி தெரியணும், பொறுப்பு தெரியணும், பக்கத்து வீட்டு குழந்தைக்கெல்லாம் நம்மளுடைய பிரச்சனை தெரியணும், நம்ம குழந்தைக்கு தெரியணும். ஆனா சொல்லும் பொழுது என்ன பண்ணக்கூடாது? அழக்கூடாது, புலம்பக்கூடாது. அப்பா பாடுபட்டு வேலைக்கு போறேன்டா, யாரு சுகமா போறாங்க? எல்லாரும் பாடுபட்டு தான் வேலைக்கு போறாங்க. அது ஒரு பெரிய விஷயமா கிரெடிட்டா சொல்லாம தோலை நல்லா விரிச்சுக்கிட்டு, ஏ உனக்காக தாண்டா வேலைக்கு போறேன் போய் பேசுறோம். குழந்தைக்காகலாம் வேலைக்கு போகல, நாம குழந்தைக்கும் செலவு பண்றோம், அதுல நமக்கும் நிறைய சேர்த்து வைக்கிறோம், நிறைய விஷயங்களை அனுபவிக்கிறோம். அப்பெல்லாம் பீட்சா கிடையாது, இப்ப எல்லா பேரண்ட்ஸும் பீட்சா சாப்பிட்டு பழகிட்டோம். அப்பெல்லாம் பர்கர் கிடையாது, இப்ப எல்லாரும் பர்கர் சாப்பிட்டு பழகிட்டோம். மொபைல் போன் குழந்தை பேரை சொல்லிட்டு நாம தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த அப்பட்டமான பொய்யை விட்டுடலாம். வீட்டுல பொய் கிடையாது, இன்சொல் கண்டிப்பாக வேணும். ஆனா ஒரு சில இடங்கள்ல இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தலாம். எங்க தெரியுமா? ஒரு பால் சொம்பு தூக்கிட்டு வரும்போது கீழே போட்டுடுச்சு அப்படின்னா எப்ப பாரு அப்படின்னு பல்கடிக்க கூடாது.
விடு, துணி எடுத்துட்டு வா, தொடச்சிடலாம். தொடச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு டம்ளர் பால் குடிக்கலாமா? சரியா பிடிச்சிக்கோ, முடிஞ்சு போச்சு. மன்னிச்சிட்டேன், உன்னை எத்தனை தடவை தான் மன்னிக்கிறது, உன்னை எத்தனை தடவை தான் மன்னிக்கிறது அப்படிங்கிற டயலாக்ல எத்தனை தடவை மன்னிச்சேன் அப்படின்னு விரல் விட்டு எண்ணிட்டு இருக்கீங்களே தவிர இன்னும் மன்னிக்கவே ஆரம்பிக்கல. மன்னிச்சவங்க மறக்காம அதை சொல்லவும் மாட்டாங்க. அடுத்து கடைசியாக இன்னொரு விஷயத்துக்குள்ள வரும். குழந்தைக்கு மிகப்பெரிய விஷயமாக சொல்ல வேண்டிய ஒன்று, what is first aid, what is an emergency call. வீட்டில் சொல்லணும். ஃபர்ஸ்ட் எய்ட்னா என்ன? ஒரு குழந்தை உண்டியலை போட்டு உடைக்க, அம்மா காசு கேட்கறதுக்காக உண்டியலை உடைக்கிறியா அப்படின்னு சொல்ல, உங்க பர்த்டேக்கு உங்ககிட்டயே எப்படிமா காசு கேட்கறது அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும்பொழுது அம்மா கையில டெட்டால போட்டு தடவி ஒரு அதற்காக ஒரு பேண்டைட் போடுற மாதிரி ஒரு விளம்பரம் வருது இல்லையா? விளம்பரம் வேற எதுக்காகவும் இல்லை, குழந்தை படிக்கணும். சாதாரணமான விஷயங்களை எப்படி கையாளுறதுன்னு குழந்தை படிச்சே ஆகணும். அப்போ எமர்ஜென்சினா என்ன? அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ திடீர்னு உடம்பு சரியாம போகும்போது எங்க ஓடணும், யாரை கூப்பிடணும்னு குழந்தைக்கு தெரியும். அதுக்கும் அடுத்தது, இந்த 2 வருட காலத்திற்குள்ள குழந்தைகள் கணிசமாக, நான் சொல்றது எந்த குழந்தையும் கேட்காதுங்கிற தைரியத்துல சொல்றேன், பெற்றோர் தான் கேட்குறீங்கிற நம்பிக்கையில சொல்றேன், குழந்தைங்க கேட்டாலும் உங்ககிட்ட அவங்க தகவலை சொல்லலைங்கிறதுக்காக சொல்றேன்.
பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விருந்துரைக்க முடியாதவர். கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதைப் பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர். கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர். கலைஞர் விளக்க உரை. கற்றதைப் பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில். பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விருந்துரைக்க முடியாதவர். கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதைப் பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர். கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர். கலைஞர் விளக்க உரை. கற்றதைப் பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில். பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விருந்துரைக்க முடியாதவர். கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதைப் பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர். கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர்.
கலைஞர் விளக்க உரை. கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில். பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விரிந்துரைக்க முடியாதவர். கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதைப் பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர். கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர். கலைஞர் விளக்க உரை. கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில். பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விரிந்துரைக்க முடியாதவர். கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதை பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர். கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர். கலைஞர் விளக்க உரை. கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில். பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விரிந்துரைக்க முடியாதவர். கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதை பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர். கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர். கலைஞர் விளக்க உரை. கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில். பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விரிந்துரைக்க முடியாதவர். கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதை பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர். கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர். கலைஞர் விளக்க உரை. கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில். பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விரிந்துரைக்க முடியாதவர். கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதை பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர். கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர்.
கலைஞர் விளக்க உரை. கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில். பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விரிந்துரைக்க முடியாதவர், கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதை பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர், கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர். கலைஞர் விளக்க உரை. கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில். பல சொல்ல காமுறுவர் மந்தமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லினருழுத்து நாரா மலரனையர் கற்ற துணர விருந்துரையா தார் முயூவ விளக்க உரை. தாம் கற்ற நூற்பொருளைப் பிறர் உணருமாறு விரிந்துரைக்க முடியாதவர், கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் கற்றதை பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர், கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர். கலைஞர் விளக்க உரை. கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில்.